Hi, welcome to Learn with Knack.
12th maths எடுத்துக்காட்டு 1.10 பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு 4 3 2 5 எனில் A square plus XA plus Y I2 equal to 0 2 எனுமாறு எக்ஸ்ஒய்யை காண்க. இதிலிருந்து ஏ இன்வர்ஸ் காண்க. ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்ஒய் கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த ஈக்குவேஷனில் நம்ம எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஏ ஸ்கொயர் வேணும். அதனால் நான் ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிக்கிறேன். ரெண்டு வாட்டி ஏவை எடுத்து எழுதிட்டு இந்த ஃபஸ்ட் ரோவை இந்த ரெண்டு காலம் கூடி மல்டிபிள் பண்ணி ஃபஸ்ட் ரோவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். செகண்ட் ரோவை ரெண்டு காலம் கூடி மல்டிபிள் பண்ணி செகண்ட் ரோவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். 4 into 4 16, 3 into 2 plus 6, 4 into 3 12, 3 into 5 plus 15, 2 into 4 8, 5 into 2 plus 10, 2 into 3 6, 5 into 5 25, 16 plus 6 22, 12 plus 15 27, 8 plus 10 18, 6 plus 25 31. இப்போ நமக்கு கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஈக்குவேஷனில் நமக்கு ஏ ஸ்கொயரும் ஏ மட்டும்தான் இருக்குது. நம்ம ஏ ஸ்கொயரை கண்டுபிடிச்சாச்சு. ஏங்கிறது கொஷினில் இருக்குது. ஸோ இதில் எடுத்துகிட்டு வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்சதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து எக்ஸ் இன்ட்டு ஏவோட வேல்யூ கொஷினில் இருக்குது அந்த matrix, Y into I2, I2 அதாவது கீழே இருக்குல்ல, இந்த கீழே இந்த நம்பர் இருந்துச்சுன்னா இது வந்து மேட்ரிக்ஸோட சைஸை சொல்லுதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே ஐ2 அப்படின்னா 2 cross 2 matrix. So அதனால் 1 0 0 1. ஐனாலே நமக்கு வந்து டயக்னலில் ஒன்று இருக்கும், மீதி எல்லா இடமும் ஜீரோவாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் போட்டாச்சு. அடுத்து 0 2ன்னு கொடுத்துருக்காங்க. 2ங்கிறதுனால 2 cross 2 matrix. So அதனால் 0, அதனால் 0 0 0ன்னு சொல்லி 4 0 போட்டாச்சு. அடுத்து இங்கே மேலே உள்ள ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸில் தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ளஸ் பண்ணி எழுத போகிறோம். அதாவது இங்கே ஃபஸ்ட் எலமெண்ட், இந்த ஃபஸ்ட் எலமெண்ட், இந்த ஃபஸ்ட் எலமெண்ட் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி ஃபஸ்ட்டில் போட போகிறோம். அடுத்து second element, second element, second element சொல்லி ப்ளஸ் பண்ணி செகண்டில் போட போகிறோம். இப்போ 22 ப்ளஸ் இந்த எக்ஸை வந்து உள்ளே மல்டிபிள் பண்ணிவிடுங்க. அப்போ 4xன்னு வந்துருமா? 4x plus ஒய்யை உள்ளே மல்டிபிள் பண்ணால் ஒய், அடுத்து 27, அடுத்து எக்ஸை உள்ளே மல்டிபிள் பண்ணால் 3x, ஒய்யை உள்ளே மல்டிபிள் பண்ணால் 0, 18 ப்ளஸ் 2x plus 0, அடுத்து 31 ப்ளஸ் 5x plus Y போட்டாச்சா? அடுத்து இந்த 0 மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இந்த ஃபஸ்ட் எலமெண்ட்டும் இந்த ஃபஸ்ட் எலமெண்ட்டும் ஈக்குவல் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நாலு எலமெண்ட்டையும் ஈக்குவல் டு 0 போட்டு எழுதிக்கிறோம். இப்போ இந்த செகண்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் மட்டும்தான் நமக்கு எப்படின்னா வேரியபிளாக இருக்குது. ஸோ அப்போ அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எக்ஸை கண்டுபிடிக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் 2 மற்றும் 3இலிருந்து கிடைப்பது, நான் வந்து இந்த செகண்ட் எலமெண்ட் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டேன். 27 plus 3x equal to 0. 3x அந்த சைடு வச்சுட்டு 27 அந்த சைடு போகும்போது -27 ஆயிடுச்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு -9 கிடச்சிருச்சு. இப்போ இதுவே தான் இந்த தேர்ட் ஈக்குவேஷனுக்கும் நீங்கள் எக்ஸை கண்டுபிடிச்சிங்கன்னா -9 தான் வரப்போகுது. இப்போ இந்த எக்ஸோட வேல்யூவை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்லேயோ ஃபோர்த்துலேயோ எந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஒய் கிடச்சிரும். நான் வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன். So x equal to -9 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் போய் பிரதியிட போகிறேன். அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் 22 ப்ளஸ் 4, எக்ஸுக்கு பதிலாக -9, plus y equal to 0. இப்போ சால்வ் பண்ணிங்க அப்படின்னா ஒய் வந்து நமக்கு 14 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அதாவது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக -9, ஒய்க்கு பதிலாக 14 அப்படிங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணி எழுதியாச்சு. அடுத்து அவங்க கண்டுபிடிக்க சொன்னது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்க. இப்போ நார்மலாக ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ அந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம அட்ஜாயிண்ட்டையும் டிட்டர்மினண்ட்டையும் கண்டுபிடிச்சி ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா இதிலிருந்து ஏ இன்வர்ஸ் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம ஏ இன்வர்ஸை கண்டுபிடிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸாமில் மறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எப்பவும் போல் டிட்டர்மினண்ட்டையும் அட்ஜாயிண்ட்டையும் கண்டுபிடிச்சி ஏ இன்வர்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். இல்லை, ஆனால் கண்டிப்பாக ப்ரொசீஜர் படி நம்ம வந்து அந்த ஈக்குவேஷன்லேருந்து தான் ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் நான் அந்த ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிட்டேன். அடுத்து நான் இந்த ஏ ஸ்கொயரை இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கிறேன். அடுத்து வந்து இருபுறமும் ஏ இன்வர்ஸால் பெருக்க போகிறேன். ஏன்னா நமக்கு ஏ இன்வர்ஸ் வேணும். ஈக்குவேஷனில் ஏ இன்வர்ஸ் இல்லை, அதனால் நான் ஏ இன்வர்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஏ இன்வர்ஸால் ரெண்டு பக்கமும் மல்டிபிள் பண்ணிட்டேன். அப்போ இங்கே ஒரு ஏ இன்வர்ஸ், இங்கே ஒரு ஏ இன்வர்ஸ், இங்கே ஒரு ஏ இன்வர்ஸ், இங்கே ஜீரோவோட மல்டிபிள் பண்ணால் 0 தான். இப்போது இந்த ஏ இன்வர்ஸும் ஏவும் கேன்சல் ஆயிரும். ஏ இன்வர்ஸ்னால் என்ன, 1 பை ஏன்னு எழுதலாம் இல்லையா? அப்போ இந்த ஏவும் இந்த ஏவும் கேன்சல் ஆகி ஒரு ஏ மட்டும் தான் இங்கே இருக்கும். அதே மாதிரி இது இதுவும் கேன்சல் ஆகி 9 வந்துருச்சு. இங்கேயே நான் ஐ2 போட்டிருக்கேன் அப்படின்னா இது எல்லாமே 2 × 2 மேட்ரிக்ஸில். ஸோ அதனால் எனக்கு 2 × 2 மேட்ரிக்ஸ் 9 9 கூட நான் ஒரு ஐ2 சேர்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு இது 2 × 2 மேட்ரிக்ஸ் ஆயிரும். அதனால தான். இப்போ அடுத்து இங்கே மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐங்கிறது 1ன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அப்போ 1 into A inverse A inverse தான் வரப்போகுது, ஈக்குவல் டு 0. ஸோ எனக்கு ஏ இன்வர்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் 14 ஏ இன்வர்ஸை இங்கே வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த சைடு எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்போ ப்ளஸ் ஏ அங்கே மைனஸ் ஏவாக போயிருச்சு. -9 I2 வந்து இங்கே ப்ளஸ் ஐ2வாக போயிருச்சு, ப்ளஸ் 9 ஐ2வாக போயிருச்சு. இப்போ ஏ இன்வர்ஸை மட்டும் வச்சுட்டு 14 இந்த சைடு கொண்டு வரும்போது 1 by 14 9 I2 minus A. இப்போ இந்த 1 by 14 9 I2, ஐ2னா என்ன, 2 × 2 மேட்ரிக்ஸ். அப்போ 1 0 0 1ன்னு வரும். 9 முன்னாடி இருக்கிறதால உள்ளே மல்டிபிள் பண்ணிங்கன்னா 9 0 0 9 வந்துடும். ஸோ அதான் இங்கே போட்டிருக்கோம். மைனஸ் ஏ வந்து கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ் எடுத்துகிட்டு இப்போ மைனஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த ஃபஸ்ட் எலமெண்ட் செகண்ட் எலமெண்ட், அதாவது 9 மைனஸ் 4 வந்து 5, 0 minus 3 minus 3, 0 minus 2 minus 2, 9 minus 5 4. So கிடச்சிருச்சு. இதில் எதுவுமே காமனாக வெளியில் எடுக்க முடியாது. ஸோ அதனால் இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ ஏ இன்வர்ஸ் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை எக்ஸாமில் மறந்துருச்சு எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னா ஏ இன்வர்ஸ்க்கான ஃபார்முலா படி நீங்கள் டிட்டர்மினன்ட்டேவும் அட்ஜாயின்ட்டேவும் கண்டுபிடிச்சி ஏ இன்வர்ஸ் ஃபார்முலாவில் போட்டாலும் இதே ஆன்சர் தான் வரப்போகுது. பட் இதிலிருந்து காண்க அப்படின்னு சொன்னதால நம்ம அந்த ஈக்குவேஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.